மலைகள், தேயிலை தோட்டங்கள், நீர்வீழ்ச்சிகள் என இயற்கை அழகு கொட்டிக் கிடக்கும் தேவிகுளம் மலை வாசஸ்தலம் பற்றிய முக்கிய தகவல்களை இங்கு விரிவாக பார்க்கலாம். தேவிகுளம் மலைத்தொடர் கேரளாவின் மூணாரிலிருந்து சுமார் 8 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. கடல் மட்டத்தில் சுமார் 1800 மீட்டர் உயரத்தில் அமைந்துள்ளது. இதன் முக்கியமான ஸ்பாட்டாக சீதா தேவி ஏரி திகழ்கிறது. புராணங்களின்படி சீதை இங்கு நீராடியதாக கூறப்படுகிறது. இதை பார்ப்பதற்காகவே ஆண்டுதோறும் ஏராளமான சுற்றுலா பயணிகள் வருகை தருகிறார்கள். இந்த ஏரியில் ட்ரவுட் பிஷிங் மிகவும் பிரபலமான பொழுதுபோக்கு ஆகும். உள்ளூர்வாசிகள் முதல் வெளியூர் சுற்றுலா பயணிகள் வரை தவறாமல் சீதா தேவி ஏரியில் பிஷிங்கில் ஈடுபடுவார்கள். இந்த நீர்வீழ்ச்சி தேவிகுளம் ஏரிக்கு அருகில்தான் அமைந்துள்ளது. அதனை சுற்றிலும் மலைத்தொடர் இருப்பதால் இனிமையான காலநிலையை கொண்டிருக்கும். குடும்பத்தினருடன் நேரத்தை செலவிட சிறந்த இடமாகும். தேவிகுளம் மலைத்தொடரில் ஏராளமான தேயிலை தோட்டங்கள் உள்ளது. இயற்கை அழகை கண்டு ரசிப்பதோடு மிகவும் அழகான புகைப்படங்களை கேப்சர் செய்யலாம். இந்த மலைத்தொடரில் சுற்றுவது ட்ரெக்கிங் சென்ற அனுபவத்தை தரக்கூடும். தேவிகுளம் அருகிலுள்ள மாட்டுப்பட்டி அணை, தூவானம் அருவி, ஹில் வியூ பார்க், இடுக்கி தேசிய பூங்கா போன்ற இடங்களை தவறாமல் பார்வையிட வேண்டும். kochi, கோட்டயம் ஆகிய பகுதிகளிலிருந்து சாலை மார்க்கமாக எளிதில் செல்லலாம். ரயிலில் செல்லும் பட்சத்தில் கோட்டயம் ரயில் நிலையத்திலிருந்து 144 கிலோமீட்டர் தொலைவில் தேவிகுளம் hills உள்ளது. இனிமையான காலநிலையை அனுபவிக்க தேவிகுளம் பகுதிக்கு அக்டோபர் முதல் மார்ச் இடையிலான காலகட்டத்தில் செல்லலாம். அங்கு தங்கிட விடுதி வசதிகளும் உள்ளது.